புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
விக்கிரவாண்டி சிறுமி காலமான விவகாரம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கக்கூடிய நிலையில பல மர்மங்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அதாவது இந்த விவகாரம் பற்றி, சிறுமி காலமானது பற்றி சிறுமியினுடைய பெற்றோர் சொன்ன அதிர்ச்சி உண்மைகளும், மிக முக்கியமாக நீதிமன்றம் நீதிபதி கொடுத்த அதிரடி உத்தரவு பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டிருப்பவர்களுக்கு பேரடியாக விழுந்திருக்கின்றது. அதைவிட இன்னொரு முக்கியமான விஷயமாக, திடீர் திருப்பமாக அந்த பள்ளியில் பணிபுரியக்கூடிய வேன் ஓட்டுநர் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியான உண்மைகளை வெளியிட்டிருக்கிறாரு. அது என்ன அப்படின்றத பற்றியும், இந்த விவகாரம் பற்றி இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான மொத்த உண்மைகளும் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அது எல்லாத்தையும் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி காலமான அந்த சிறுமியின் ஆன்மா சாந்தி அடையணும். இதில் சம்பந்தப்பட்டவர்கள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய செயின்ட் தாமஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படித்து வந்த சிறுமிதான் பழனிவேல் சிவசங்கரி தம்பதியினுடைய மூத்த மகள் 4 வயதான லியா லட்சுமி. எல்கேஜி படித்துட்டு வராங்க. இந்த சிறுமி படித்துட்டு வந்தாங்க. வழக்கம் போல ஜனவரி 3ஆம் தேதி அந்த சிறுமியின் பெரியம்மா தன்னுடைய பிள்ளையையும் லியோ லட்சுமியையும் பள்ளிக்கு அழைத்து சென்று விட்டுட்டு வந்திருக்காங்க. லியோ லட்சுமி பெரியம்மாவுக்கு டாட்டா காண்பித்து விட்டு வகுப்பறைக்கு போயிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பள்ளியில் சிறுமி காலமாயிட்டாங்க. பள்ளியில் இருந்த செப்டிக் டேங்கில் விழுந்து காலமாகிட்டாங்க அப்படின்னுட்டு பள்ளி நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. துருபிடித்து மரித்து போயிருந்த செப்டிக் டேங்க் மூடி மீது ஏறியதால தான் சிறுமி உள்ள விழுந்து காலமானாங்க அப்படின்ட்டு சொல்லப்படுகின்றது. இதனையடுத்து பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களின் பெற்றோர்களுக்கும் எமர்ஜென்சி, உங்க பிள்ளைகளை வந்து அழைத்து செல்லுங்கள் என்று பள்ளி நிர்வாகம் குறுஞ்செய்தி அனுப்பியதால பதறி போயிருக்காங்க ஒட்டுமொத்த பெற்றோர்களும். இதனை அடுத்து லியோ லட்சுமியின் பெரியம்மா உள்ளிட்டோர் பள்ளிக்கு சென்றபோது அங்கு வந்திருந்த பெற்றோர்கள் யாரோ ஒரு குழந்தை செப்டிக் டேங்க் உள்ளே விழுந்து காலமாகிவிட்டது என்று பேசிக்கொண்டிருந்திருக்காங்க.
இதனை அடுத்து தான் பள்ளிக்கு சென்ற லியோ லட்சுமியின் பெற்றோருக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. தங்களுடைய பிள்ளை எங்கே என்று கேட்கும்போது குழந்தை காலமாகிவிட்டது என்று சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மற்ற மாணவர்களின் பெற்றோர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. செப்டிக் டேங்க்ல பிள்ளை விழுந்துருச்சுன்னு சொல்றாங்க. இதுக்குள்ளதான் குழந்தை விழுந்துச்சுன்னு முதல்ல நிர்வாகத்துக்கு எப்படி தெரியும்? யார் குழந்தைய தூக்கினது? பெற்றோருக்கு தாமதமாக தகவல் தெரிவித்தது ஏன்? இதையெல்லாம் பள்ளி நிர்வாகம் விளக்கமாக கூற வேண்டும் அப்படின்னுட்டு பலரும் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தாங்க. ஆனா அது பற்றி விவரமாக இதுவரை பள்ளி நிர்வாகம் எதுவும் சொல்லவில்லை அப்படின்றது பெரும் மர்மமாகவே இருக்கின்றது. இந்த விவகாரத்துல திடீர் திருப்பமாக அந்த பள்ளியில் பணிபுரியக்கூடிய பேருந்து ஓட்டுநர் ஒருவர் என்ன சொல்லியிருக்கார்னா, செப்டிக் டேங்க்ல பிள்ளை விழுந்துச்சுன்னு என்னை கூப்பிட்டாங்க. அங்க போய் பார்த்தபோது ஒரு ஷூ மட்டும் மிதந்துட்டு இருந்துச்சு. அப்போது குச்சி இரும்பு கம்பியை உள்ள விட்டு அலசி பார்த்தபோது குழந்தை இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் குழந்தையினுடைய ட்ரெஸ்ஸில் கம்பியை மாட்டி மேலே தூக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பேருந்து ஓட்டுநர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இதில் உண்மை மறைக்கப்படுகின்றது அப்படின்றது தெல்ல தெளிவாக தெரிவதாக அந்த சிறுமியினுடைய பெற்றோர், குறிப்பா சிறுமியின் தந்தை பழனிவேல் என்ன சொல்லியிருந்தார்னா, என்னுடைய குழந்தை இயற்கையான முறையில காலமாகல, இதில் சந்தேகம் இருக்கின்றது அப்படின்னுட்டு விக்கிரவாண்டி காவல் நிலையத்துல புகாரும் கொடுத்தார். ஏன்னா செப்டிக் டேங்க் அருகே கிடந்த குழந்தையினுடைய ஆடை நனையாமல் இருந்திருக்கின்றது, காய்ந்த நிலையில் இருக்கின்றது. இதுதான் பெற்றோருக்கு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த புகாரின் அடிப்படையில் விக்கிரவாண்டி போலீசாரோ இந்த விவகாரத்துல சந்தேகம் இருக்கின்றது அப்படின்னுட்டு வழக்கு பதிவு செய்ததோட பணியில் நிர்வாக கவனக்குறைவு ஆகிய பிரிவின் கீழும் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இந்த சம்பவம் பற்றி விழுப்புரம் காவல்துறை வட்டாரத்தில் விசாரித்த போது குழந்தை பாத்ரூம் போக வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆயா அம்மாவை அழைத்து கொண்டு சென்றிருக்கின்றது. அந்த ஆயா அம்மா குழந்தைய பாத்ரூம்ல விட்டுட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் பாத்ரூமில் இருந்து வெளியே வந்த அந்த குழந்தை மரித்து போன அந்த செப்டிக் டேங்க் மூடி மேலே ஏறியதால தான் அது உடைந்திருக்கின்றது. அப்போதுதான் குழந்தையும் உள்ளே விழுந்திருக்கின்றது அப்படின்ற மாதிரியும், சுமார் ஒரு மணி நேரமாக செப்டிக் டேங்குக்குள்ளார மூழ்கி கிடந்த நிலையில தான் அந்த வகுப்பு ஆசிரியர் லியோ லட்சுமியை காணல அப்படின்னுட்டு பள்ளி வளாகத்துல தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பொறுப்பு இல்லாமல் இருந்திருக்காங்க. அப்போதுதான் செப்டிக் டேங்கனுடைய மூடி உடைந்து ஒரு ஷூ மட்டும் உள்ள கிடந்ததை பார்த்த பள்ளி ஆசிரியர் பள்ளி நிர்வாகத்துக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு குழந்தைய மேல தூக்கியதோ குழந்தை காலமாகி இருந்தது தெரிந்தது. இருந்தாலும் பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னுட்டு பயந்த பள்ளி நிர்வாகத்தினர் குழந்தை உயிருடன் இருப்பது போலவே ஆம்புலன்ஸை வரவழைத்து மருத்துவமனைக்கு தூக்கி சென்றிருக்காங்க. ஆனா மருத்துவர்களோ குழந்தை ஏற்கனவே காலமாகிடுச்சு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தையைத்தான், அதாவது காலமான அந்த குழந்தையைத்தான் தூக்கி வந்திருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க மருத்துவர்கள். அதன் பிறகுதான் காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது அப்படின்னுட்டு காவல்துறை வட்டாரத்தில் இருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. சிறுமியின் உடல் விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அதன் பிறகு பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பழனிவேல், அந்த சிறுமியின் தந்தை பழனிவேல் அந்த குழந்தையை பார்த்து எழுந்திருமா எழுந்திருமா, அப்பாவோட வீட்டுக்கு வந்துருமா என்று கண்ணீர் விட்டு கதறும் காட்சி பார்ப்பவர்களின் மனதை சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. அது மட்டுமல்லாமல் இறுதி அஞ்சலிக்காக குழந்தையினுடைய உடல் அவங்களுடைய வீட்டில் வைக்கப்பட்டிருந்த போது வனத்துறை அமைச்சர் பொன்முடியும் விக்கிரவாண்டி எம்எல்ஏ அன்னியூர் சிவா உள்ளிட்டோர் அங்கே போயிருந்தாங்க. முதல்வர் அறிவித்த 3 லட்சத்துக்கான காசோலையை அமைச்சர் பொன்முடி அந்த சிறுமியின் தாயார் சிவசங்கரியிடம் வழங்கினார். ஆனா சிவசங்கரியோ அதை வாங்க மறுத்துட்டாங்க. உடனே அருகில் இருந்த சிறுமியின் பெரியம்மா குழந்தையினுடைய இந்த நிலைமைக்கு அமைச்சரிடம் நியாயம் கேட்டாங்க. அமைச்சரிடம் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, காலையில் 9 மணிக்கு லியா லட்சுமி ஸ்கூல்ல விட்டுட்டு வந்த நான் தான் டாட்டா சொல்லிட்டு கிளாஸுக்கு போனான். என்னுடைய பிள்ளையும் இதே ஸ்கூல் தான் 1ஆம் வகுப்பு படிக்கிறான். லியா லட்சுமி LKG படிக்கிறான். ஜனவரி 3ஆம் தேதி மதியம் 3:09 மணிக்கு 1ஆம் வகுப்பு மிஸ் என்னுடைய செல்லுக்கு மெசேஜ் அனுப்பினாங்க. ஸ்கூல்லாம் லாக் பண்ணியாச்சு, சீக்கிரம் வந்து உங்க பொண்ணை கூட்டிட்டு போங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த மெசேஜ் கூட லியா லட்சுமியினுடைய கிளாஸ் மிஸ் பண்ணல. 3:25க்கு பிள்ளைங்களை கூப்பிட போனேன். LKG லியா லட்சுமி எங்கன்னு கேட்டேன். அப்ப மிஸ் என்ன சொல்லணும், இது மாதிரி பாப்பா விழுந்து காலமாகிடுச்சு அப்படின்ட்டு சொல்லணுமா இல்லையா? ஆனா அவங்க சொல்லவே இல்லை, மொத்தமா மறைச்சிட்டாங்க. 11 மணிக்கு சம்பவம் நடந்ததா சொல்றாங்க. நியூஸ் எல்லாம் ஓடுது, ஆனா எங்க புள்ளதான்னு எங்களுக்கு தெரியாம போச்சு அப்படின்ட்டு கதறி அழுதாங்க. அதன் பிறகு சிறுமியினுடைய தாயாரிடம் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ட்டு ஆறுதல் கூறிய அமைச்சர் பொன்முடியோ காசோலையை வாங்கி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். ஆனா தாயார் சிவசங்கரி, யாருக்கு சார் வேணும் உங்க காசு? 1 கோடி கொடுத்தாலும் என் புள்ள வருமா? தவமா தவம் இருந்து பெத்தனே, எனக்கு இந்த பணம் வேண்டவே வேண்டாம் என்று வாங்க மறுத்தபோது அருகில் இருந்த உறவினர் ஒருவர் அந்த காசோலையை வாங்கி சிவசங்கரியின் கையில் கொடுத்தார். அதையும் அங்கிருந்து அமைச்சர் கிளம்பிய அடுத்த நொடியே சிறுமி வைக்கப்பட்டிருந்த ஐஸ் பெட்டி மீது வீசிவிட்டார் சிவசங்கரி. இவருக்கு ஒரு மாதத்துக்கு முன்னர்தான் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் வேளையில் மூத்த பிள்ளையை பறிகொடுத்த சோகத்துல மூழ்கி இருக்கின்றது லியா லட்சுமியின் குடும்பம். இதற்கிடையே சிறுமி காலமான விவகாரம் தொடர்பாக பள்ளி தாளாளர் எமில்டா, பள்ளி முதல்வர் டோம்னிக் மேரி மற்றும் லியா லட்சுமியினுடைய வகுப்பு ஆசிரியர் ஏஞ்சல் மேரி ஆகியோரை போலீசார் கைது செய்தாங்க. ஜனவரி 4ஆம் தேதி விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் பள்ளி தாளாளர் எமில்டா, முதல்வர் டோம்னிக் மேரி ஆகியோரை ஜனவரி 10ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டாங்க. இந்த 3 பேருமே பார்த்தீங்கன்னா தங்களுக்கு ஜாமீன் வேண்டும் அப்படின்னுட்டு விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தாங்க. இந்த மனுக்கள் ஜனவரி 8ஆம் தேதி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிபதி மணிமொழி முன்னிலையில விசாரணைக்கு வந்தது. இந்த 3 பேருடைய, அதாவது இந்த 3 பேருக்கு சார்பாக ஆஜரான வக்கீல்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வயதானவர்கள் என்றோ வயது முதிர்வின் காரணமாக அவர்களுக்கு ஜாமீன் வழங்குமாறும் வாதிட்டாங்க. அதற்கு அரசு தரப்பில் ஆஜரான வக்கீல் கழிவுநீர் தொட்டிக்குள் தவறி விழுந்து குழந்தை காலமானதாக கூறப்படும் நிலையில சம்பவம் நடந்த இடம் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்ற சூழலில் குழந்தை அங்கு செல்லும் போது குழந்தையை நன்கு கவனித்திருக்க வேண்டும் அல்லது அவருடன் ஆசிரியர் பாதுகாப்புக்காக சென்றிருக்க வேண்டும். பாதுகாப்பு விஷயத்துல பள்ளி நிர்வாகத்தினர் அஜாக்கிரதையுடன் செயல்பட்டதால தான் அந்த சிறுமி காலமாகி இருக்காங்க அப்படின்னுட்டு அவர் வாதிட்டிருந்தார். வழக்கு விசாரணை தொடக்க நிலையில இருப்பதால ஜாமீன் கொடுக்க கூடாது, அப்படி ஜாமீன் கொடுத்தா அனைத்து, அதாவது ஆதாரங்கள் அனைத்தும் அழிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படின்றதுனால ஜாமீன் கொடுக்கவே கூடாது என்று அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதிட்டிருந்தார். அதன் பிறகுதான் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட மாவட்ட நீதிபதி மணிமொழி அவர்கள் பள்ளி தாளாளர் எமில்டா உள்ளிட்ட இந்த 3 பேரின் ஜாமீன் மனுக்களையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்காங்க. இந்த விவகாரத்துல பார்த்தீங்கன்னா பல்வேறு வெளிவராத மர்மங்கள் அடங்கி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு பக்கம் செப்டிக் டேங்க்ல விழுந்து காலமாகிட்டாங்க அப்படின்னுட்டு பள்ளி நிர்வாகத்தினர் சொன்னாலும் அந்த சிறுமியினுடைய பெற்றோர்கள் இல்லை இல்லை, நிச்சயமாக இது இயற்கைக்கு மாறானது, என்னுடைய பிள்ளையை ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னுட்டு பெற்றோர்கள் இன்னமும் சொல்லிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் மிக முக்கியமாக முழுக்க முழுக்க பள்ளி நிர்வாகத்தின் அஜாக்கிரதை அப்படின்ட்டு சொல்லப்பட்டாலும் குழந்தைய அடித்ததால காலமாகிடுச்சு அப்படின்ற மாதிரியோ அந்த பெற்றோர்கள் சொல்லியிருப்பதோட விவரம் அறிந்தவர்கள் இன்னும் சிலரும் இதையே தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை மறைப்பதற்காக செப்டிக் டேங்க்ல விழுந்துடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு தரப்பினர் சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இந்த விவகாரத்துல உண்மை என்ன அப்படின்றத கண்டறிந்து இதில் சம்பந்தப்பட்டவர்கள் நிச்சயமாக தண்டிக்க வேண்டும். ஒன்று, உண்மையாகவே செப்டிக் டேங்க்ல விழுந்திருந்தது அப்படின்னாலும் பள்ளி நிர்வாகத்தினுடைய தவறு தான். இன்னொன்று, ஆசிரியர் அடித்ததால தான் காலமாகி இருக்காங்க அப்படின்னாலும் அதுவும் முழுக்க முழுக்க அந்த பள்ளி நிர்வாகத்தின் தவறு தான். இதில் சம்பந்தப்பட்டவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
விக்கிரவாண்டி சிறுமி காலமான இந்த விவகாரத்தில் அன்று என்ன நடந்தது, வேன் ஓட்டுநர், அதாவது அந்த பள்ளியினுடைய பேருந்து ஓட்டுநர் என்ன சொன்னாரு, சிறுமியின் பெற்றோர் என்ன சொன்னாங்க, இதில் அடங்கி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன அப்படின்னுட்டு பல விஷயங்களை பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.